கடந்த 2005ஆம் ஆண்டு AR Murugadoss இயக்கத்தில் surya நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் Ghajini. இந்த படத்தில் suryaவுடன் அசின், நயன்தாரா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்தனர். இந்த படம் வெளியாகி மிகப்பெரிய ஹிட் அடித்தது. இதனைத் தொடர்ந்து இந்த படம் பாலிவுட்டில் ரீமேக் செய்யப்பட்டுள்ளது. அதில் அமீர் கான் நடித்து அதுவும் பிளாக் பஸ்டராகவே அமைந்தது. முதலில் இந்த திரைப்படத்தில் நடிக்க surya தேர்ந்தெடுக்கவில்லை. அதற்கு முன்பு நடிகர் அஜித், மாதவன், மகேஷ் பாபு உள்ளிட்ட 12 நடிகர்களிடம் பேசியதாகவும் அவர்கள் நிராகரித்ததால் 13வதாக suryaவை அழைத்ததாகவும் AR Murugadoss கூறியிருக்கிறார். இது மட்டுமின்றி ஹிந்தி ரீமேக்கிலும் முதல் தேர்வாக அமீர் கான் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்றும் இப்படத்தில் முதலில் சல்மான் கானுக்கு வழங்கப்பட்டது என்றும் ஆனால் அவர் ஸ்கிரிப்டை விரும்பாததால் அந்த படத்தில் நடிக்கவில்லை என்று கூறியிருக்கிறார். இந்த படம் தமிழில் 7 கோடியில் தயாராகப்பட்டது. ஆனால் பாக்ஸ் ஆபீஸில் 50 கோடிக்கு மேல் வசூல் எட்டியது என சொல்லப்படுகிறது. இது மாபெரும் வெற்றிக்கு பிறகு 2008 Ghajini திரைப்படம் ஹிந்தியில் ரீமேக் செய்யப்பட்டுள்ளது. அதிலும் 100 கோடிக்கு இந்த படம் வசூல் செய்தது. இதன் மூலம் 100 கோடிக்கு வசூலை எட்டிய முதல் இந்தி ரீமேக் படம் என்கின்ற பட்டத்தை Ghajini திரைப்படம் பெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.